ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்டு சூப்பு தாங்க செய்ய போகிறோம். உரல்ல இதை வந்து ஆட்டி நம்ம செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சளிக்கெலாம் ரொம்பவே நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உரல்ல வந்துட்டு ஆட்ட போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இதுதான் சாந்து ஆட்டணும். இப்போ தான் ஒரு அரை மணி நேரம் ஆகுது. இருந்தாலும் சரி தூசுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி விட்டேன். சரியாக கழுவலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ தான் அதை ஆட்டணும். நண்டு சூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, இது வந்து சோம்புங்க, இதை வந்து சேர்த்துடலாம் இதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு பூண்டு கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி இஞ்சி கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். கல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, அதனால் தூக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாம் இங்கே மேலே வச்சு நசுக்கணும் அப்படின்னா எல்லாம் எகிரி குதிச்சு குதிச்சு ஓடி போயிடும். அதனால் உள்ளே போட்டு அப்படியே கொஞ்சம் கசகசன்னு வர வரலையும் நல்லா நசுக்கிக்கலாம். பாருங்க, நான் இந்த அளவுக்கு நசுக்குனா போதும். இதை வந்து இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நைஸாக ஆட்டக்கூடாது, இப்படி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நண்டு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ணி தர சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து அந்த உரல்லே போட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு இடி மட்டும் இடிச்சிக்கலாம். ரொம்ப ஆட்ட வேணாம். இதில் குள்ளே இருக்கிற சைலை வந்து வெளியே வர அளவுக்கு நம்ம இதை சும்மா நசுக்குனா போதும். வாங்க இப்போ அதை நசிக்கலாம். ம் ம் அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு நசுக்கு நசிக்கலாம். போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு கப்புக்கு எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இந்த உரலில் வந்துட்டு நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதை வந்து கழுவி இந்த தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே இஞ்சி பூண்டு ஆ ஆட்டணும் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இப்போ எடுத்து வச்சிடலாம். நம்ம இதை சூப்பு தானே வைக்க போகிறோம். சூப்பர் ரசமா ரசம் ஏதோ ஒன்று. இது அழுக்கு தண்ணின்னு யாரும் சொல்லிடாதீங்க. இது வந்து இஞ்சி பூண்டு ஆட்டினது தான். அந்த தண்ணி வந்து இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ பாத்திரம், மண் பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தட்டனை இஞ்சி பூண்டு சீரகம் அந்த மசாலா அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக போடணும், கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு. கருவேப்பிலை எந்த அளவுக்கு அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா அதை வதக்கலாம். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நசுக்கி வச்ச நண்டை வந்து இதில் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போல் நல்லா வேகணும். நண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நண்டு வந்து பாருங்க நல்லா வந்துட்டு வதங்கிடுச்சு. கலர் பாருங்க நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. வாசனையும் சூப்பராக இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பாருங்க இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு உரைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் போதும், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். உப்பும் இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். கொத்தமல்லி போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இந்த ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக காற்றடிக்குது. காற்று ரொம்ப ஜில்லுன்னு அடிக்குது. இந்த டைமில் இந்த அடுப்பு ஓரமாக உட்காந்து இந்த மாதிரி குளிர் காயறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் போல் நல்லா கொதிச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கொதிக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குது பாருங்க. நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து சைலமும் நல்லா இறங்கியிருக்கு பாருங்க. இப்போ எப்படி இருக்குதுன்னு குடிச்சு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்லணும்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் நண்டு சூப்பு குடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் அது குடிச்சதே இல்லை. ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி தான் இருக்குது. எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். அதனால் எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. சளிக்கு வந்து இது ரொம்பவே நல்லா கேக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால ஜெய்குட்டிக்கும் சளி, அவங்க அப்பாவுக்கும் சளி, அத்தைக்கும் சளி, மாமாவுக்கும் சளி, குட்டிமாவுக்கும் சளி, எனக்கு மட்டும்தான் இல்லை. இருந்தாலும் சரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாமளும் அந்த சாக்கில் குடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நான் குடிச்சிட்டு இவங்க எல்லாத்துக்கும் நான் ஊற்றி தர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இன்னைக்கு இந்த விளாக் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த விளாக் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி விளாக் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அதை ட்ரை பண்ணுறேன். Tata, bye bye.